அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி முப்பத்தி நாலு நாட்களை அடைந்திருக்கிறது. இதில் புதிய பரிணாமங்கள் பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டோம். இந்த கான் யூனுஸ் இந்த நூற்றி முப்பத்தி நாலு நாளும் பேசப்படுவதாக இருக்கிறது. மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள ஒரு கார்பரேஷனுக்குள்ள இந்த கான் யூனுஸ் ஒரு முப்பது அல்லது நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கலாம், இல்லைன்னா இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கலாம். இந்த ஏரியாவை நூற்றி முப்பத்தி நாலு நாளாக சண்டை போட்டு பிடிக்க முடியாத ஒரு பெரிய உலக மகா வல்லரசு இஸ்ரேல். போதாத குறைக்கு நேற்று அமெரிக்கா டன்ஸ் ஆஃப் வெப்பன்ஸா, millions of tons of weapons, அதை அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, ஆயுதங்களை அள்ளி குவிச்சிருக்கு. அது அத்தனையுமே தடை செய்யப்பட்ட மனித இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஆயுதங்கள் வந்து சேருகிறது. இது ரிவர்ஸில் பார்த்தா கொஞ்சம் நமக்கு ஒரு திருப்தி தான். ஏன்னா இந்த ஆயுதங்கள்லாம் தாமாகவே போராளிகள் குழுக்கு போய் சேர்ந்து விடும். இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அதை அங்கங்கே போட்டுவிட்டு ஓடி விடுவார்கள். அப்போ இவ்வளவு ஆயுதங்கள் உலகம் முழுவதும் பிச்சை. ஒரு Dutch court F thirty five வகை விமானங்களை நீங்கள் சப்ளை பண்ணக்கூடாது, இந்த விமானங்களால் தான் அப்பாவி மக்கள் பாலஸ்தீனத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள்னு சொல்லி தடை செய்திருக்கு. இவன் உலகம் எங்கும் பிச்சை எடுக்கிறான். இது வரைக்கும் இவனை ஒரு பெரிய நாடுன்னு நினச்சி இந்தியா அவன் ஆயுதங்களை வாங்கிட்டு இருந்தா அவன் இப்போ இந்தியாட்ட வாங்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கான். இந்த கான் யூனுஸை நூற்றி முப்பத்தி நாலு நாளாக க முடியலை. இப்போ ஒரு நாலு நாளாக அதில் இருக்கக்கூடிய நாசர் ஹாஸ்பிட்டலையும் அல் அமல் ஹாஸ்பிட்டலையும் குறி வச்சு தாக்கிட்டு இருக்கேன். நாலு நாளாக இவ்வளவு பெரிய வல்லரசு பின்னணியோடு ஒரு பெரிய வல்லரசு என கருதப்பட்ட இஸ்ரேலை தாக்கும்போது அந்த ஆஸ்பத்திரி என்ன ஆகும்? அங்கே இருந்த ஸ்டாஃப் எல்லாம், அங்கே இருந்த வேலை ஊழியர்களை எல்லாம் கைது செய்து வைத்துவிட்டு, இவர்களெல்லாம் ஹமாஸை சார்ந்தவர்கள், இவர்கள் போராளிகள், நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த டாக்டர்கள் செய்த ஒரே குற்றம், நாங்கள் எங்களுடைய நோயாளிகளை விட்டு போக மாட்டோம். ஆனால் நேற்று பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து நாங்கள் பதினாறு தாக்குதல்கள் நடத்தினா நிறைய பேரை பிணமாக ஆக்கினோம். அது எந்த அளவுக்குன்னா, நம்ம இந்த சினிமாலாம் கற்பனையில் எடுக்கிறதுன்னு சொல்லுவோம். அதுக்கு பேரே ட்ரீம் ஃபேக்டரின்னு தான் பேர், கற்பனை ஆலை ஆலைகள் என்று தான் பேர். ஆனால் நேற்று ஹிஸ்புல்லா அதனோட காசா ஃப்ரண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன்னு நான் ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். காசா ஃப்ரண்ட்ல இருந்து ஈஸ்ட் ஆஃப் கான் யூனுஸ்ல இருந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கு. நாலு பார்ட்டு அந்த வீடியோவில். அதை வந்து முதல்ல அந்த வீடியோவில் உள்ள அப்சர்வேஷன்ஸை அவங்க நாலு பார்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. ஒன்று, பாலஸ்தீனியன் ரெசிஸ்டன்ஸு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து வலுவாக அவர்களை எதிர்கொண்டு இருக்கிறது. இந்த ராக் சாலிடுங்கிற இதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா பைடன் முதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கும்போது நாங்கள் ராக் சாலிடாக நிற்போம்னு, இப்போ அது சாண்ட் சாலிடாக மாறி போச்சு. அது வேற கதை. அடுத்து அவங்க இதில் சொல்கிறது ரெசிஸ்டன்ஸோடைய படைப்பிரிவுகள் எங்கே நிற்கிது அதை காட்டுறாங்க. அடுத்தது இஸ்ரேலுடைய வாகனங்கள் எங்கெல்லாம் போகுது அதை காட்டுறாங்க. வீடியோவே வெளியில் வந்துருக்கு. வாகனங்கள் வருது, அது ஓடி ப பதுங்கி பதுங்கி பாயுது, எப்படியாவது தப்பிச்சிடணும்னு அதை டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிக்கிறாங்க. அடுத்தது அவங்க தங்கக்கூடிய ஃபார்ட்டிஃபைடு ஹோம்ஸ் அதை அப்படியே படம் எடுக்கிறாங்க. போராளிகள் தாக்குறதை காட்டுறாங்க. அடுத்து ஒரு குரூப்பு ஃபீல்டை கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணிகிட்ருக்கு. அது எப்படின்னு பார்த்தா நம்ம முன்னாடி ஏற்கனவே சொன்னது போல் சில இடங்களில் இந்த கல் துண்டு மாதிரியும் செங்கல் மாதிரியும் சில விஷயங்களை போட்டு வச்சுருக்காங்க போராளிகள் குழுக்கள். அதில் இஸ்ரேல் இராணுவம் எங்கெல்லாம் போகுதுங்கிறத அதை படம் எடுத்து அனுப்பிடுது. அதை பார்த்து தாக்கிட்டு இருக்கிறான். ஸ்பெசிஃபிக்காக தாக்கணுமா, அதனால் ஸ்பெசிஃபிக்காக தாக்குறாங்க. நல்ல இது நஷ்டங்களை உண்டு பண்ணுகிறார்கள். அடுத்தது இந்த இது இவ்வளவு ஸ்டேஜையும் தாண்டி இந்த கம்யூனிகேஷன் லைன்ஸை செக் பண்ணுறாங்க. யார்? போராளிகள் குழு. நான் சொன்னேன் நேற்று பன்னெண்டு போராளிகள் குழு இருக்கேன்னு. இப்போ ஒன்று ரெண்டு சேர்த்துக்கணும் போல தெரியுது. பதினாலு போராளி குழுக்குள்ளெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு உள்ளால கமாண்ட் சென்டருக்கு இடையில உள்ள கோஆர்டினேஷன். தொடக்க காலத்தில் ஹமாஸ் வந்து எப்படி பிளான் பண்ணியிருந்தேன்னா, நம்ம வந்து ஒரு கமாண்ட் சென்டரை வச்சுருந்தா எல்லா தகவலும் அவனுக்கு போயிடும், அவனை அடிக்க அவன் நம்மளை ஒரு கமாண்ட் சென்டரை அடித்தான்னா நமக்குள்ளால உள்ள இன்டகிரேஷன், நமக்குள்ளால உள்ள அந்த கோஆர்டினேஷன் அடிபட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து அவங்கவுங்க கடமையாக அவங்கவுங்க செய்வோம், எப்பமாவது ஒருக்க சந்தித்து பேசிக்கலாம். நாங்கள் இப்போ அப்படி இல்லை, அழகாக மானிட்டர் பண்ணிக்கிட்டாங்க. ஃபீல்டில் இருந்து கமாண்ட் சென்டருக்கு வருது. ஒவ்வொரு பதிமூணு குழுவும் தன்னுடைய கமாண்ட் சென்டருக்கு போகுது. அது வந்து ஹமாஸோட கமாண்ட் சென்டருக்கு வருது. அங்கே என்ன நடந்தது, நஷ்டப்பட்டோமா, எவ்வளோ பேரை அடித்தாங்கிற தகவல் உடனே உடனே அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் செட்டப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. நூற்றி முப்பத்தி நாலு சண்டை நாலு சண்டை போட்டிருக்கான் ஒரே ஏரியாவில். ஆனால் கம்யூனிகேஷன் லைனை அவ்வளவு ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு அவங்க தங்களோட அட்டாக்கை கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு தான் இன்டர்நெட்டை கட் பண்ணி பார்த்தான், அதை கட் பண்ணி பார்த்தான், ஒன்றுமே நடக்கலை. நம்ம எல்லாருக்கும் இப்போ ஒரு நாலஞ்சு நாளில் ஒரு விஷயம் மறந்துருக்கும். இந்த அண்டர் கிரவுண்டு டனல்ஸ் வந்து எவ்வளோ பெரிய வேலையை போராளிகள் குழுக்கு செய்கிறதுங்கிறதும் இப்போ போகிறதே இல்லை. முன்னாடி அண்டர் கிரவுண்ட்ஸு டனல்ஸை கண்டுபிடிச்சிட்டோம், பூபி ட்ராப்ஸு, அது தண்ணியை ஊற்றிட்டோம், செங்க மெடிட்டரேனியன் மத் கடல்னு சொல்லக்கூடிய மத்திய தரை கடலில் உள்ள தண்ணியெல்லாம் இப்போ அங்கே தான் இருக்குன்னு சொன்னால் இப்போ அதை பற்றி பேச்சே இல்லை. இப்போ கையில் எந்த பெரிய சாதனமும் இருக்கிற மாதிரி தெரியல. இப்படி அவங்க எல்லாத்தையும் அந்த ஹிஸ்புல்லாவுடைய காசா ஃப்ரண்டு, இப்போ நம்ம நேற்று சொன்னதை கொஞ்சம் பின்ன வாங்கிடணும் போல தெரியுது. ஏன்னா ஹிஸ்புல்லாவுடைய காசா ஃப்ராண்டு யாரும் காசாவில் போய் உதவி செய்ய முடியாதுன்னு சொன்னோம். இப்போ ஹிஸ்புல்லா வந்து காசா ஃப்ராண்டை ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு இவ்வளோ வசதியும் செய்து கொடுத்து பிறகு இதெல்லாம் நடக்குதுல்ல, அதை வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு டீம் ஷூட்டிங் ஒரு டீம் நடத்துது. அதை எடுத்து நாலாக பிரித்து நாலு பகுதியாக ஆய்வுக்கும் அனுப்புகிறாங்க, நம்மளுடைய பார்வைக்கும் தருகிறார்கள். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட முடியுது? ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆறுதலாக அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் சண்டை போட்டு இஸ்ரேலிய இராணுவ பணங்களை குவித்து கொண்டு இருக்கிறார். நேற்று பதினாறு அட்டாக்லையும் நூறு நூற்றி அறுபது பேர் இறந்துருப்பாங்க இஸ்ரேலில். அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. கூலிப்படை இருக்கே, அடுத்தால இஸ்ரேலில் ரிசர்விஸ்ட் அவனே இப்போ வரமாட்டான்டான், பாதி பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒரே குழப்பம், அது வேற விஷயம். இருந்தாலும் அவனால் ஆயிரக்கணக்கான மக்களை அனுப்ப முடியுங்கிற நம்பிக்கையில் அதை சொல்கிறான். இப்போ அடுத்தால ரஃபா ரஃபா வந்து நான் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்ட மாதிரி ரெண்டு லட்சம் மக்கள் அதில் குழுமி இருக்க மாதிரி கணக்கு. அந்த மக்கள் கொத்து கொத்தாக இருக்காங்களே, இவங்களை கொலை செய்யாமல் போனால் நமக்கு இந்த பிணந்துண்ணு ஆசை தீராதேங்கிறது நத்தியானுவுக்கு ஒரு ஆசை. அந்த இடத்த தாக்கிட்டா நம்ம நிறைய ஆயிரக்கணக்கான பிணங்கள் விழுந்ததுன்னு ஒரு கணக்கை சொல்லி நம்மளுடைய மக்களை திருப்திப்படுத்தலான்னு. ஆனால் நேற்று என்னாச்சுன்னா Tel Aviv, Jerusalem, East Jerusalem, அதுக்கு பிறகு லண்டன், உலகத்தில் உள்ள எல்லா தலைநகர்கள்லையும் நேற்று சாட்டர்டே ஆனனால நத்தியானுவுக்கு எதிராக போராட்டங்கள். அந்த போராட்டத்தில் நேற்று டெல்லவீவ்லையும் ஈஸ்ட் ஜெருசலத்துலையும் நடந்த மக்கள் நீ வந்து ரிசைன் பண்ண, உடனேயே எலெக்ஷனை நடத்துன்னு கேட்டிருக்காங்க. இந்த போராட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு என்ன மரியாதைங்கிறத உலக அரங்கில் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு குழந்தையை ஆஸ்பத்திரியில் இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய கூட அது காப்பாற்றுவதற்கு இந்த போராட்டங்கள் உதவி செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் ரெண்டு காட்டு மிராண்டிகள் பிணந்தின்னுவதையே இதாக கொண்டவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இந்த யுத்தத்தை நடத்துகிறாங்க. ஒன்று பைடன், ஒன்று நத்தியான்கு. நத்தியான்கு பதவியில் இருக்கணும்னா இந்த யுத்தம் தொடரணும். அதனால அவன் ரமலானு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வரைக்கும் தொடரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது வரைக்கும் தன்னுடைய பதவி பாதுகாப்பாக இருக்குது. நேற்று வார் கேபினெட்டில் சண்டை, வார் கேபினெட்டை அதாவது யுத்தம்க்கான அமைச்சரவை இஸ்ரேலில் இருக்கு பாருங்க, அதை கலைச்சிருன்னா அதில் உள்ள ஆட்களே சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் யுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆக இப்போ ரஃபால பெரிய அழிவை அந்த மக்கள் பா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோர்டான் ஒரு திட்டம், ஜோர்டான் எகிப்து ஒரு திட்டம், அதை ஜோர்டான் அங்கீகரிக்குது. நாங்கள் அந்த மக்களை முடிந்த வரைக்கும் பாதுகாத்து விடுவோம்னு சொல்லி அந்த மக்களும் வேறு வேறு தலங்களுக்கு இவனும் தோத்தடு தோல்வி அடைந்து ஓடிவிட்ட பகுதிகளுக்கு, இஸ்ரேலிய படைகள் தோல்வி அடைந்து ஓடிவிட்ட பகுதிகளுக்கு அந்த மக்களும் வர தயாராக இருக்காங்க. நேற்று அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நாங்கள் எல்லாரும் இந்த ஏரியாவில் செத்தாலும் சாவாமே தவிர நாங்கள் பாலஸ்தீனை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு. இதை சைனா வந்து பாராட்டி அந்த மக்கள் அதை விட்டு போனார்கள் என்று சொன்னால் பல தலைமுறை அவர்கள் வெளியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு ஆள் கூட திரும்ப பாலஸ்தீனத்துக்கு வர முடியவில்லை. அதனால் அவர்களுடைய உறுதி உறுதியை நான் பாராட்டுகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த மக்கள் அதோட சும்மா இருக்கலை. இவன் என்ன செய்கிறான், சில கூலிப்படைகளை விட்டு, யார் இஸ்ரேலு கூலிப்படைகளை விட்டு அந்த மக்களுக்கு இடையே ஹமாஸால தான் உங்களுக்கு இவ்வளோ த கஷ்டம், போராளிகள் குழுவை நீங்கள் வெறுத்தால் உங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும்லாம் சொல்கிறான். அதனால் மூணு குழு அமைச்சிருக்காங்க. ஒன்று வந்து எந்தெந்த முனாஃபிகள்லாம் இங்கே வந்து நமக்கிடையில பிளவை உண்டு பண்ணுறாங்கிறத கண்டுபிடிக்குது. அவங்க இப்போ எப்படின்னா மரணம் தான் அவங்கள எதிர்நோக்கி நிற்கிது. ஆனால் அதுக்கு ஒரு அமைப்பை, ஒரு அசோசியேஷனை, ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நமக்குள்ளால ஊடுருவன் எவன் எவன் எவன்லாம் பொய் பிரச்சாரங்களை நமக்குள்ளால் கொண்டு வருகிறான் அவனை கண்டுபிடிக்கிறது. அடுத்தது இஸ்ரேலுடைய உளவு இந்த நமக்குள்ளால நடந்துகிட்டு இருக்கா அவனை கண்டுபிடிக்கிறது. அடுத்தது டிஸ்வேடு பண்ணுறான் பாருங்க, நீங்கள் எங்கே இருந்து அங்கே போயிருங்க, வெளிநாட்டுக்கு போயிருங்க, சினாய் பகுதிக்கு போயிருங்கன்னு அவனால அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு குழு. இப்படி போட்டு அந்த மக்கள் மரணத்தை வரவேற்க வரவேற்கிற வழியில் இந்த வகையான ஊடுருவலை கண்டுபிடித்து அந்த போராளிகள் குழுக்கு கடைசியில் ஒரு அறிக்கையாக சொல்லிருக்கேன், நாங்கள் ஒரு ராக் சாலிடாக அவங்க பின்னாடி நிற்போம், உங்களை காட்டியே கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு என்ன வந்தாலும் சரி. இந்த அறிக்கை இது இந்த அறிக்கை இப்போ ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா நேற்று நான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை பற்றி சொன்னேன் இஸ்ரேலில். அதில் ஹமாஸோட கருத்து வேறுபடக்கூடிய பாலஸ்தீன மக்களை கொண்டு வைப்பானா, இவன் கொண்டு வைக்க வேண்டியதானே வந்தேறீங்களே. அப்போ இந்த நிலையையும் மாற்றுவதற்கு அந்த மக்கள் முன்னே வந்திருக்கிறார்கள். நமக்கு தோணும் இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பேரை பலி கொடுத்த பிறகும் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்கிறார்களே என்று. இப்போ இந்த மக்களுடைய உறுதி எதை என்ன கொண்டு வந்துட்டுனா, எனக்கு தெரிஞ்சு அரபு நாடுகளை ரொம்ப அசைச்சிட்டு, ஏயா பட்டினி கிடக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு கூட ஒரு ஒரு முடக்கு தண்ணீர் கூட கொடுக்க முடியாத ஆட்களா நீங்கள், ஒரு ஒரு சொட்டு தண்ணீரை கூட கொடுக்க முடியாத நாடுகளா நீங்கன்னு கேள்வியை கேட்டாங்க மக்கள்லாம். இப்போ யுஏஇ என்ன செய்திருக்கு, நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு டன் மருந்து உணவுப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது கப்பலில். அது சினாயினோட அல் ஹாரிஸ் போர்ட்டுக்கு, அதாவது துறைமுக பகுதிக்கு வந்திருக்குது. அதை ரெட் கிரசண்டை எடுத்து காசா ஸ்ட்ரிப்பு கொண்டு போவோம், காசா பகுதிக்கு கொண்டு போவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் எந்த அளவுக்கு அனுமதிக்கும்னு தெரியல. ஏன்னா இஸ்ரேலு யுஏயும் யாதேசம் இப்போ ஒரே லைனில் ட்ராவல் பண்ணுறவங்க தான். இப்போ அந்த மக்களுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் தங்களை காப்பாற்றி கொள்வதற்காக இப்படி ஒரு இதை அனுப்பியிருக்காங்க. அப்புறம் அறிக்கை விட்றாங்க, நாங்கள் இதுக்கு முன்னாடியும் ஒரு அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு டன் நிவாரணப் பொருட்களை காசா பகுதிக்கு அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அரபு நாடுகளில் எகிப்து, ஜோர்டான் ஓரளவுக்கு நாங்கள் ஒரு சுவரை கட்டி இந்த மக்களை பாதுகாப்போம், அவர்களை பாலஸ்தீனை விட்டு ஓடவும் விட மாட்டோம், ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய பிடிக்குள்ளால் மாட்டவும் விட மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கு. சவுதி அரேபியா நான் நாங்கள் வந்து ரெண்டு ஸ்டேட்டு அல்லாமல் வேற எதையும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு இதை ஆண்டனி பிளிங்கன் அமெரிக்கானோட வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது வந்து இஸ்ரேலுக்கு தரக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு தங்க தா தாம்பாளத்தில் வந்து தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீ வந்து இப்போ பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தனி ஸ்டேட்டை கொடுத்துட்டேன்னா அரபு நாடுகள்லாம் உன்னை அங்கீகரிச்சிரும், நீ அங்கீகரிக்காத நாடுகள்லாம் அங்கீகரிப்பது உனக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருக்கு. அடுத்தது நெதன்யாகு ஒரே குழப்பம்தான். சீஸ்ஃபயருக்கும் ஆள் அனுப்பியிருக்காரு, அதாவது போர் நிறுத்த பேச்சுக்கு திரும்பியும் க எகிப்துக்கும் கத்தருக்கும் ஆள் அனுப்பியிருக்காரு. ஆனால் இப்போ உள்ள கண்டிஷனில் ஹமாஸோட கண்டிஷனை நான் ஒத்துக்கிட்டா அது எங்களுக்கு தோல்வின்னு, அது தோல்வி எப்படியும் உனக்கு அதான் வந்து முடிய போகிறது, வேற எதுவும் வழி இல்லை. இப்போ ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க தாக்குதலுடைய இதை பட்டியலிடுகிறார்கள். அதாவது அவங்க ஒரு விதமான அல்மாஸ்ன்னு சொல்லி ஒரு இதை வந்து ஈரான் கொடுத்துருக்கு, அதை வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்களாம். அல்மாஸ் ராக்கெட்ஸ், அதை சூசைடு ராக்கெட்டுன்னு சொல்கிறாங்க, அன்மேன்டு மிலிட்ரி வெஹிக்கிள்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் சொல்லும்போதே எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்ரேலிய டெக்னாலஜி, ஈரானுடைய இன்ஜினியரிங். இஸ்ரேலிருந்து வந்த ஆயுதங்கள் விமானங்களை கைப்பற்றி ஈரான் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பண்ணிருக்கு. இது வானத்தில் பறக்குமா, பறக்கும் போதே அது எதிரிகளுடைய இலக்கை கண்டுபிடித்து தாக்குமா. அது எதையெல்லாம் தாக்குங்கிறத பட்டியல் போடுறாங்க. அதுக்கு பாரசீகத்தில் ஹெமிஹாசா ட்ரோன்ஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அது எங்கெல்லாம் தாக்குனா பவர் பிளான்ட்ஸ், அதாவது மின் இணைப்பு, மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களை தாக்கும். அடுத்தது ஏர்ஃபோர்ஸ் பேசஸ், அதாவது விமான தளங்களை தாக்கும். அடுத்தது எங்கெல்லாம் இஸ்ரேலிய படைகள் கொத்து கொத்தாக முகாமிட்டு இருக்கிறதோ அதை தாக்கும். Concentration of forces and such other critical infrastructure, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அழிக்கும். அது ஏற்கனவே நான் சொன்ன ரிச்மன் யூனிவர்சிட்டியினுடைய அறிக்கை சொன்னதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ஏனோ தானோன்னு ஒரு ஆயிரத்தி முப்பத்தெட்டு ராக்கெட்டை அடிக்கிறதெல்லாம் அவங்க வேலை. முதல்ல ஒன் ஸ்பைவிங்கு ஸ்பை ராக்கெ ஏரியாக்களையெல்லாம் அடிச்சிட்டாங்க. அப்புறம் ஏர்போர்ட்டு, பேசஸ், உன்னுடைய இராணுவ தளங்கள் இதெல்லாம் அடிச்சுட்டு வராங்க. இப்போ அடுத்தால அவங்க எதையெல்லாம் அடிக்க திட்டமிட்டு இருக்கிறார்கள், அதுக்கு என்ன ஆயுதத்தை பயன்படுத்த போகிறாங்கங்கிறது வரைக்கும் வெளியில் வந்துட்டு, இதனால தான் சொல்கிறான், எப்பா ஹிஸ்புல்லாவுடைய பிராண்டு தான் நம்மளுடைய, அதாவது ஹிஸ்புல்லாவோட நீ சண்டைக்கு போடுறதா இஸ்ரேலை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுன்னு. ஆனால் எது எப்படி போனாலும் தான் பதவியில் இருக்கணும், அதுக்காக யுத்தம் நடத்தணும்னு இருக்கான்.
ஆனால் தனக்கு ஏதாவது ஒரு வெற்றியை காட்டணும்ல, ஈரானுடைய பைப் லைன், கேஸ் பைப் line ஒன்று அடித்தானுவான். அது நம்ம அந்த ஐஎஸ்ஐஎல்னு சொல்லிட்டு அலைஞ்சாங்களே அவங்க தான் நேற்று பத்து பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஹண்டிங்டனோடைய தியரி தான் சரியாக இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு அமெரிக்க ஏஜென்ட் குழு ஒன்று இருக்குது, அமெரிக்காவால் இயக்கப்படக்கூடிய ஒரு குழு இருக்குது. அது சொல்லும்போது ஏதாவது ஒரு தீவிரவாத செயலை அது நடத்த வேண்டும். இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் திரும்ப வராது, ஏன்னா ஐ அங்கே ஐஎஸ்ஐஎல் தொடர்பு இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது இல்லை, அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமீரகம், அதனால நீ வெளியே போய்தான் ஆகணும். இப்போ ஈராக்கில் இருந்து வெளியில் போக தொடங்கிட்டானோ, வேற வழியில். கமலா ஹாரிஸ் நேற்று அழுதிருக்கா, எங்களுடைய தளங்களை, ஈராக்கில் இருக்கக்கூடிய தளங்களை அடிக்காதீர்கள், நோவுறது என்ன அழுதுருக்கா. அப்படி இருந்தோம் இந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்டடுன்னு அந்த ஈராக்குடைய பிரதம அமைச்சர் சுதா சியாவுல் சுதானி சொல்லியிருக்கார், முகமது சியாவுல் சுதானி சொல்லியிருக்கார். ஆனாலும் இந்த பம்மாத்தை காட்டிக்கிட்டு அங்கே இருப்பானோலாங்கிற சந்தேகம் இருப்பதால் போராளி குழுக்கள் தொடுத்து தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஹவுத்தீஸ் நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு பிரிட்டிஷ் கப்பலை தாக்கியிருக்காங்க, பொலுக்ஸ் போலுக்ஸுங்கிற ஒரு பிரிட்டிஷ் கப்பலை அடிச்சிருக்காங்க. உடனே யூஎஸும் இவங்களும் ஹவுத்தீஸ் ஒரு இடத்த தூத்து தொடச்சி பத்திரமா வச்சுருக்கான். அதை தான் ஹொதைதால சில ஏரியாக்கள் அங்கே நாலு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடத்திட்டு நாங்கள் உடனே பழிக்கு பழி தீர்த்துட்டோம்னு ஹவுத்தீஸு என்ன ஆயுதத்தை கொண்டு வந்து தாக்குறான்னு கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பிறகு ஈரான் கொடுத்தது ஈரான் ஈரான் தான் கத்தி கத்தி சாவுறே தவிர, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறே தவிர ஹவுத்தீஸு தன்னோட தாக்குதலை நிறுத்தவே இல்லை. அதனால் ஒன்று செங்கடலில் உன் குப்பையெல்லாம் ஒன்றும் அங்கே இதாகுது. அப்போ இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, இந்த எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழைய ட்விட்டர் இருக்கு பாருங்க, அந்த ட்விட்டர் வந்து ஹவுத்தீஸோடைய பிரபகண்டா மிஷினரியாக மாறிப்போச்சு, பிரச்சார இயந்திரமாக மாறிப்போச்சு. அதனால் எக்ஸை வந்து எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழைய ட்விட்டரை நாங்கள் வந்து ஹவுத்தீஸ் விஷயங்களை வெளியிடக்கூடாது, அன்சாருல்லா அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான்னு சொல்லும்போது உலக மக்கள்லாம் எங்களை ஏளனமாக பார்க்குறான். என்னடா இவ்வளோ பெரிய படை, ஐரோப்பிய படைகளை சேர்த்து வச்சுக்கிட்டீங்க, ஒரு சின்ன நாடு ஹவுத்தீஸு, இவனை வந்து அடிக்கிறதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கலன்னு. அப்போ ஒரே வழி அந்த செய்தி வெளியில் வராமல் பார்த்துக்கோ. அடி வாங்குவான். ஆனால் வடிவேல் பாண்டியில் யாரும் பார்க்கலையே, நம்ம ஒரு காரம் இல்லைல்ல, அதுக்கு பிறகு அதை ஏன் வெளியில் சொல்கிறேங்கிற மாதிரி ஒரு மீடியா பேனை பண்ணியிருக்கேன். இல்லைன்னா இரநூத்தி ஏழு பத்திரிகையாளர்களை இது வரைக்கும் கொலை செய்திருக்காங்க. அவங்க பெரும்பாலும் அரபு பத்திரிகையாளர்கள். நம்ம ஜேர்னலிசத்தை ஒரு நோபல் ப்ரொஃபஷன் பார்க்குறோம், அது ரிஸ்கி ப்ரொஃபஷன் தான். ஆனால் அதே முஸ்லீம்கள் செய்யும்போது அவர்கள் உண்மையை சொல்லும்போது மரணத்தை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அப்படித்தான் அந்த மீடியாவை அவன் தடை செய்து பார்க்குறான். அதில் கூட பெரிய வெற்றிகளை காண முடியவில்லை. அடுத்து அரப் லீக் இன்னொரு அமைப்பு இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு இருபத்தாறு அரபு நாடுகள் இருக்குது. இதைத்தான் முன்னாடி யுவானி ரெட்லி இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு கப்பல் மருந்து பொருட்களை கொண்டு போகும்போது நம்மளுடைய ஹிந்து பத்திரிகை கிண்டலாக போட்டது. இருபத்தி மூணு நாடுகள் இருபத்தி மூணு ஆண்டுகளாக சாதிக்க முடியாததை நேற்று இஸ்லாத்துக்கு வந்த ஒரு பெண்மணி சாதித்து கொண்டு போய் பாலஸ்தீனில் மருந்துகளை கொடுத்தானே. இந்த அரபு லீக் இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்னன்னா, இவங்க எல்லாருக்கும் அழுத்தம் வரும்போது அவங்களுக்கும் வருதுல்ல. அப்போ பாலஸ்தீன மக்களுக்கு நீங்கள் ஆயுதம் கொடுக்காண்டாம், சண்டைக்கு போவாண்டாம், தண்ணி குடிக்க தண்ணியாவது குடிச்சலடான்னு கேட்கக்கூடிய அளவில் உலக மக்கள்லாம் திரும்பிட்டாங்க. வெறும் முஸ்லீம்கள் இல்லை, அரபுக்கள் மட்டும் இல்லை, உலக மக்கள்லாம் திரும்பிட்டாங்க. அதனால அவங்க என்ன செய்திருக்காங்க, அல் அக்ஸா பள்ளிவாசலை கையில் எடுத்துக்கிட்டாங்க. அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால யார் போய் கலாட்டா பண்ணுறா? நம்ம இஸ்ரேலினுடைய நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர் இருக்கான் பாரு, அதாவது தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்கோர். அவன் ஒரு கோமாளியாக இப்போ எல்லாரும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோமாளி என்னோட ஆர்கனைசேஷன் தான், நிறைய ஆர்கனைசேஷனாக வச்சுருக்கான். அதில் அறுபது ஆர்கனைசேஷனை, அறுபது அமைப்புகளை தீவிரவாத அமைப்புகள்னு அரபு நாடுகள் வந்து அறிவிச்சிட்டு, அதனால இனி இந்த அரபு நாடுகளில் இந்த செட்டிலர்ஸோட அமைப்புகள் இயங்க முடியாது. நம்பர் ஒன்று, அவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, பணம் வசூலிக்க உதவி செய்ய மாட்டாங்க. இப்படியெல்லாம் எதிர்பார்ப்போம். ஒருவேளை அறிக்கை விட்டுட்டு சும்மா இருந்தாலும் இருக்கும் அரபு லீக். அடுத்தது டுவெண்ட்டி டூ இஸ்ரேலி ஃபைட்டர்ஸ், அதாவது தானே இயங்கக்கூடிய சில ஆட்களை, அதில் இஸ்ரேலுடைய வார் கேபினெட்டில் இருக்க ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க, இவங்களெல்லாம் டெரரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதில் பென்கோவர் ஒரு ஆள், ஆப்ரேட்டிங் இன் இஸ்ரேலி செட்டில்மெண்ட்ஸ். அடுத்தது உருவாக்கு எதிராக அவங்க போட்டிருக்க தீர்மானம், அரபு லீக் போட்டிருக்க United Nations Relief and Work ஏஜென்சிக்கு மேலே அமெரி இப்போ இஸ்ரேலு சொன்ன பொய்யை நம்பிக்கொண்டு பல நாடுகள் பணம் கொடுக்காம இருக்கு இந்த உருவா ஏஜென்சிக்கு. அவங்க தான் இந்த அப்பாவி மக்களுக்கு சோத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய, தண்ணியை கொண்டு கொடுக்கக்கூடிய மக்கள். அந்த ம அந்த இதை வந்து அமெரிக்கா நம்பக்கூடாது, நாங்களும் நம்பலை. நாங்கள் இந்த United Nations Relief and Works ஏஜென்சிக்கு எங்களுடைய பணத்தை ரெண்டு மடங்காக கொடுப்போம். மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்காங்க. அவங்களால அதான் முடியும், அதாவது செய்கிறாங்களே. அடுத்தது ஒரு பெரிய இதுக்கு இஸ்ரேல் வந்து இப்போ வழி இல்லாமல் இருக்குது. ரெண்டு வாரம் ரஃபா யுத்தத்தை, ரஃபாவை ஆக்கிரமிக்கிறத அது வந்து தள்ளி வைக்குமா. ஏன்னா ஈரானுடைய ஏஐ பேஸ்டு ஹேக்கர்ஸ், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இப்போ கண்டுபிடிச்சாங்கல்ல, செயற்கை மதிநுட்பம்னு, அதை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய எல்லா நெட்வொர்க்கையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குதான் ஈரான். அதுக்கு ஒரு முடிவு கண்டுபிடிக்காத வரைக்கும் நம்ம போய் யுத்தத்துக்கு போனோம்னா நம்ம மாட்டிக்குவோம், நம்ம பெரிய அளவில் அழிவை சந்திப்போம். இப்போ என்ன குறவா அழிவை சந்திக்கிற மாதிரி அதை நினச்சிட்டு இருக்கு. அப்படி அல்ல, பெரிய அளவில் ஒரு அழிவை சந்தித்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு பெரிய யுத்தம், அகண்ட யுத்தமாக அது மாறி இருக்கிறது. அகண்ட இஸ்ரேல் இப்பொழுது சுருங்கி சுருங்கி சின்ன இஸ்ரேலாக மாறிக்கொண்டு இருக்கிறது. யுத்தம் இன்னும் பல்வேறு பரிணாமங்களை எடுக்கும்.
இது ஹெஸ்புல்லா பல புதிய ஆயுதங்களை சொல்லியிருக்கு கொண்டு வந்து. இப்போ நான் சொன்ன மாதிரி அல்மாசு இந்த மாதிரி இதையெல்லாம் புது ஆயுதங்கள் பலவற்றை அறிமுகப்படுத்திருக்கு. அது அது டார்கெட் பண்ணியிருக்கு பாருங்க. அந்த பவர் பிளான்ட் முதலாய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகளை தாக்குதல் இவ்வளோத்தையும் தாக்கும்போது நத்தியானுக்கு தலைகுப்புற உழுவதை தவிர வேறு வழி இருக்காது. அடுத்தது என்ன நடக்குது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.